வணக்கம் நண்பர்களே, நான் நிற்கிற இடம் ராமநாதபுரம் மாவட்டம் கன்னிராஜபுரம். நிறைய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்போது அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து சுதந்திரமாக இருந்தேன். காலையிலேயே வந்துடுவேன். வந்து ஃபுல்லாகவே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வந்து நடைப்பயணம் வா வாக்கிங் போ போகிறது இந்த மாதிரியாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுக்கு கூட நேரம் இல்லை. ஏன்னா கடன் சுமை அதிகமாகிருச்சுங்க. கடன் எங்கே பார்த்தாலும் கடன், தேவையில்லாத கடனை நானே உருவாக்கிக்கிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கடன் இருந்துச்சு. அதை வந்து என்னால் வந்து அதையே என்னால் திருப்பி கொடுக்க முடியல. ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இப்படி தேவைகளும் அதிகமாக வந்துருச்சு. என்னோடய அப்பா எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் நான் நல்லா இருந்தேன். என்னோடய அப்பா என்னை விட்டு போயிட்டார். போனதுக்கப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனை, பண இழப்பு, நிறைய நாலு லட்சத்துக்கு மேலே கடன், நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு மேலே கடன். அதனால் வேலை வேலைன்னு ஓடுறோம். காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஓடியுமே பெரிய அளவுக்கு சம்பாத்தியம் இல்லை. சில நேரம் வேலை இருக்கும், சில நேரம் வேலை இருக்காது. இருந்தாலும் வந்து மைண்டு ரிலாக்ஸே கிடையாது. ஒரு ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு ஒரு ஜாலியாக. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் பனங்காடு இருக்குது, கடற்கரை இருக்குது, குழந்தைகளை கூப்பிட்டு வருவேன், ஜாலியாக விளாடுவோம். அதுக்கப்புறம் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போவேன். இப்போ வந்து சிரித்து நல்லா சி எங்கள் அப்பா இறந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆகுது. ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த சிரிப்புனா என்னென்னு தெரியல. ஆனால் கடன் வந்துருச்சு. ஒரு சந்தோஷமாக எங்கேயாவது போகணும், எங்கே எங்கேயாவது போகணும் ஜாலியாக. முன்னாடிலாம் எங்கள் அப்பா இருக்கும்போது டெய்லி பனங்காட்டுக்கு வந்து காலையில் காலையில் பதநீரை குடிச்சிட்டு கடற்கரையில் வந்து சுற்றிட்டு போவேன். எங்கள் அப்பா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ப அந்த பனை சீசன் நிப்பாட்டாங்க. ஏன்னா உடம்புக்கு முடியலை, உடல்நிலை சரியில்லாமல் போன உடனே எங்கள் அப்பா அந்த பனை தொழிலை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பதநீர் கிடைக்கிறதும் அரிதாக போயிடுச்சு. நொங்கு எங்கள் அப்பா டெய்லி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு வந்துடுவாங்க. முடியாமல், ரொம்ப முடியாது இருந்தாலும் வந்து மாத்திரையை போட்டு கஷ்டப்பட்டு வந்து பனை மரத்தில் ஏறி சீவிட்டு இருப்பாங்க. நான் காலையில் ஒரு ஆறு மணிக்கு காப்பி கொடுக்க வருவேன். ஆறு ஆறரைக்கு காப்பி கொடுத்துட்டு பதநீர் குடிச்சிட்டு போவேன். எங்கள் அப்பா இதுக்கு இடையில என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில நாட்களில் நான் நொங்கு வெட்டி போட்டிருக்கேன் வந்து குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. குடிச்சிட்டு குழந்தைகளுக்கும் எடுத்துகிட்டு போவேன். சில நேரம் குழந்தைகளை கூப்பிட்டு வருவேன். அப்புறம் சனி ஞாயிறு லீவு குழந்தைகளுக்கு. அப்போல்லாம் என் குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகல. எனக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, எப்போயாவது விடுமுறைன்னு கிடையாது, இருந்தாலும் எப்போயாவது விடுமுறை எடுத்துக்கிட்டு வந்து ஜாலியாக அந்த பனங்காட்டில் வந்து விளையாண்டுட்டு போவோம். இப்போ அந்த ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பனங்காடுன்னு இல்லை, எல்லாம் அழிஞ்சிச்சு, இடத்த பூரா ஆக்கிரமிச்சு.
அடைச்சிட்டாங்க. அதனால் வந்து பனை தொழில் செய்கிறதுக்கும் ஆள் குறைஞ்சிட்டு வராங்க. அப்படி போயிட்டுருக்கா. அதனால் என்ன சொல்கிறேன்னா, இருக்கிற வரைக்கும் நாலு நாலு பேரோட பேசி சிரித்து சந்தோஷமாக இருங்க. கெட்ட எண்ணம் மனசில் வந்து கெட்ட எண்ணத்தை தூக்கி போட்டு, எனக்கு இப்போ காலை பொழுதில் பேசிகிட்டு இருக்கேன், ஆனால் நிறைய மனசில் வலிகள் இருக்குது. ஏன்னா பேசப்போனால் அவ்வளோ பேசிகிட்டு இருக்கலாம். நிறைய ஏமாற்றங்கள் ஒரு சில இடங்களில் பணம் வரல, இந்த மாதிரி நிம்மதி வந்து எங்கே வரும்? நிம்மதியை தேடி போகிறத விட நம்ம வந்து கடன் இல்லாமல் இருந்தாலே நமக்கு நிம்மதி வந்து தானாக வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு பெரிய அளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு எப் என்ன பண்ணலாம், எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகணும். நிறைய கடன். ஓகே நண்பர்களே, நம்ம காலையிலே இன்றைக்கி காலையில் ஏழு மணிக்கு முன்னாடி கடற்கரைக்கு வந்தாச்சு. ஓகே, நான் அடுத்து வந்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.